அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து இன்றைக்கி எப்படி போச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சுங்க, காமெடியாக இருந்துச்சு, ஃபன்னாக இருந்துச்சு அப்படிங்கிறதான். நம்ம தலைவர் வந்து விஜய் இன்டர்வியூ போனார், அங்கேயும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஓவர் குவாலிஃபையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு பக்கம் தனியாக போயிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கங்கா வந்து ஒரு ஒரு வீடியோ பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு பயங்கரமாக வந்து பயத்தோடு வந்து வீட்டில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு பயமாக இருக்குது, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதை வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு காவேரியிலேருந்து அம்மா பாட்டியிலேருந்து எல்லாமே வந்து அப்படியெல்லாம் இல்லை, நான்லாம் வந்து சொந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி சாரதாவும் சொல்கிறாங்க. யார் பேச்சையுமே வந்து கேட்குற மைண்டில் இல்லை கங்கா. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்போ குமரன் வர உள்ள ரூம் உள்ள போயிட்டு பயங்கரமாக செம்ம காமெடியாக இருந்துச்சு. எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்ச நாளாக வர வர நம்ம குமரன் வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காருங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அவர் பண்ணுறது. அவ்வளோ அழகாக வந்து காமெடியாக ஃபன்னாக கொண்டு போகிறாரு. அது எனக்கு ரொம்பவே நான் ரசிக்கிறேன் குமரன் பண்ணுறதை. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சு பிரியா தம்பி மேடம் வந்து ரைட்டராக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்ததுக்கப்புறமா குமரனுக்கான இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சூப்பரில் பயங்கரமாக நல்லா பண்ணுறாரு, அது பாராட்டணும். அது மாதிரி வந்து அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்கேனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. 20வது ஸ்கேனை காவேரிக்கு நல்லபடியாக நான் ஸ்கேன் ரிப்போர்ட் நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்காக நான் வந்து கோயிலுக்கு வேண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சாரதா ஒரு குண்டையும் தூக்கி போட்டு விட்டு போயிடுச்சு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கங்காவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நம்ம குழந்தைய யாருமே கண்டுக்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கங்கா மைண்ட் செட் இருக்குது. குமரனோட சண்டையை போட்டு வெளியில் வரலான்னு பார்த்தா இங்கே விஜய் காவேரி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்பையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர டென்ஷனாக இருக்குது கங்காவுக்கு. செம்ம க்யூட்டாக செம்ம ஃபன்னாக போச்சுங்க இன்றைக்கி எபிசோடு வந்து அவ்வளோ சூப்பராக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே வந்து ஸ்மூத்தாக கொண்டு போனாங்க. ஆனால் கங்கா இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு ஒரு பயத்தோடு பேசுகிறத பார்த்தா எனக்கு என்னமோ கங்காவோட இதுக்கு தான் பெரிய ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா காவேரி லைவில் வந்து குமரன் சொன்னது மாதிரி காவேரி குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் அதுதான் இப்போ பெரிய ஒரு யோசனையாக இருக்குது. கங்கா குழந்தைக்கு தான் ஏதோ ப்ராப்ளம், அதில் தான் பயங்கரமாக வந்து அவங்க டென்ஷன் ஆக போகிறாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வளைகாப்பு வைக்கிறதும் அதுதான். அப்போ வளைகாப்பு ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அடுத்த நாளே ஏதாவது ப்ராப்ளத்தில் கொண்டு வந்து விட போகிறாங்களா என்ன ஏதுன்னு தெரில. ஏதாவது ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சூப்பருங்க. இன்றைக்கி மகாநதி வந்து எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக கங்கா வச்சு தான் எல்லாமே சுற்றி போச்சு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நிச்சயமாக அதுதான் நம்ம தாத்தா பாட்டி வருவாங்க இன்றைக்கி எபிசோடில் அப்படின்னு நினச்சோம். அது இப்போதைக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. காலையில் நாளைக்கு எபிசோடில் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு வளைகாப்பு பண்ணலாம் அப்படின்னு அவங்க வந்து பேசிட்டு போகிறப்ப சரி கங்காவுக்கு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வராங்களா என்னமோ. எப்படி பண்ணாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கங்காவுக்கு நடக்கிறதுனால கங்கா வந்து கொஞ்சம் பயத்தோடு இருக்காங்க. அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ பயத்தோடு இருக்கிறதுனால பயந்து பயந்து தான் குழந்தைக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே, லைக் பண்ணுங்கள். சரிங்களா?